வாங்க ப்ரோ. ஆ மேட்ரு என்னன்னு பிரபா சொன்னான், பார்த்து பண்ணிக்கலாம் ப்ரோ, பிரச்சனை எதுவும் வராதுல்ல?
இல்லை, அதெல்லாம் வட்டிலாம் கரெக்டாக கொடுத்துருவேன். பணம் எப்போ கிடைக்கும்?
சார் வந்துட்டீங்களா? ஆ சார். பிரபா ஒரு நிமிஷம்.
ஆ
ப்ரோ ஒரே நிமிஷம் வந்துடுறேன்.
ஆ.
வணக்கம் சார்.
ம் சொன்ன மாதிரி எல்லாம் கரெக்டாக மாற்றியாச்சா?
நீங்கள் சொன்ன மாதிரி பக்கா.
ம் விக்கி
சார்.
அவன் இங்கே என்ன பண்ணுறான்?
யார் சார்? பிரபாவா?
ம் அவன் பக்கத்தில் குரு
அந்த பையனா ஊர்லேருந்து ஓடி வந்து கல்யாணம் பண்ண போகிறானா? அதான் கல்யாண செலவுக்கு வட்டிக்கு வாங்க தெரிஞ்ச பையன் மூலியமாக வந்திருக்கான் சார்.
வட்டிக்கு தானே வாங்க வந்திருக்கான். அப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணு.
அப்புறம் என்ன பட்டி, கையில் கூப்பிட்டு அவள் மேரேஜ் எப்பன்னு அவகிட்டே கேட்டுரு.
<laughs> நான் ஏன் வட்டி கேட்கணும்? அவ வாயாலே சொல்ல வைக்கிறேன்.
அவ வாயாலியா? எப்படி சொல்கிற? படி இவனை இங்கே கையில் பார்க்க வந்திருக்கானா?
இல்லை, உன்னை பார்க்க.
என்ன பார்க்குறதுக்கா? ஏன்?
ம் சொல்கிறேன்.
ம், இவன் குருல, இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான்? ஒருவேளை குருவை இவ தான் வர சொல்லியிருப்பாளோ?
இன்னைக்கு ஏன் லூஸ் மாதிரி பண்றான்? குருவா? குரு எதுக்கு இங்க வந்திருக்கான்? ஒருவேளை நம்ம மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கோ? ஸ்விட்ச் ஆன்ல தான் இருக்கு, அப்புறம் எதுக்கு வந்திருப்பான்?